வணக்கம் ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கத்தின் அன்பான வணக்கங்கள் உங்களை எல்லாம் இதிலே சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி நீங்கள் இந்த சேனலுக்காக கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு மக்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பயிற்சி நடக்க இருக்கிறது பனிரெண்டு ராசிக்காரர்களும் எனக்கு சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் இந்த சனிப்பயிற்சியிலேயாவது எனக்கு விடிவு காலம் கிடைச்சிராதா அப்படிங்கிறதுக்காக இயங்கி காத்து கொண்டிருக்கிற ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது சனீஸ்வரன் பேரை கேட்டாலே ஒரு நடுக்கம் ஒரு பயம் ஒரு கலக்கம் இதெல்லாம் எல்லா இருக்கும் என்ன பொறுத்த அளவுக்கு நீதி நேர்மை தர்மம் இந்த சிந்தனையாளர்களுக்கு சனீஸ்வரனால் எந்த பாதிப்பும் நிச்சயம் வராது என்பது என்னுடைய கருத்து என்னுடைய அனுபவ கருத்து சனீஸ்வர பகவான் எல்லா கிரகத்தை விட்டு தள்ளி இருப்பார் ரொம்ப லாங்கா இருப்பார் ஒரு ராசி கட்டத்துல சனீஸ்வரன் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு நகர்றதுக்கு அவர் எடுத்துக்கிற கால அளவு இரண்டரை ஆண்டு காலம் குரு ஒன்றரை வருஷம் சாரி குரு ஒரு வருஷம் ராகு கேது ஒன்றரை வருஷம் சனி மட்டும் ரெண்டரை வருஷ காலம் இருப்பார் ஒரு கட்டத்துல அப்ப இரண்டரை ஆண்டு காலம் சனீஸ்வரன் ஒரு கட்டத்துல ஒரு ராசி கட்டத்துல இருந்து கோச்சாரத்துல அந்த நகர்வுல நல்லது கெட்டது நடத்த போறாரு இது வந்து தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மட்டுமல்லாம உலக நாடுகளும் இந்த சனிப்பயிற்சியை எதிர்பார்க்கும் எப்படின்னா இயற்கை சீற்றங்கள் விபத்து போர் இதெல்லாம் இப்படியெல்லாம் வந்துருமா இல்லை மழை வருமா விவசாயம் செழிக்குமா நல்லா இருக்குமா ஆட்சி செய்யறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இந்த சனிப்பயிற்சியால ஒரு நன்மை தேவை இருக்குமாங்கிற எல்லாமே உற்று நோக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும் அப்போது இந்திய திரு தாய் திருநாட்டில் எல்லாருமே எல்லா அந்த அஸ்ட்ராலஜி நம்புறவங்க எல்லாமே அந்த சனி பயிற்சியை கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் எதிர்பார்ப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சியாக மித்ரா டிவிக்காக வாராகி ஜோதிடத்துலேருந்து அடியன் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்வதற்காக நான் கடமைப்பட்டிருக்கேன் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா மக்கள் பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அவினாசி ஜோதிலிங்கம் அடியனுக்காக நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு எப்பவுமே நான் நன்றி கடன்பட்டிருக்கேன் என்னை நம்பி யாராவது ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பா நிறைய பண்ணியிருக்கீங்க அந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்காகவும் நான் கண்டிப்பா உங்களுக்காக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உளப்பூர்வமாக சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்ப சனிப்பெயிற்சிய தனி மனிதர்கள் மட்டுமல்லாமல் உலகமே உற்று நோக்குகிறது அப்ப இந்த சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார் மீனராசிக்கு பயிற்சி அடைகிறார் அப்ப அந்த மீனத்துக்குள்ள வரக்கூடிய சனீஸ்வரன் ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ஒரு குடும்பத்தினருக்கும் ஒரு ஒரு குலத்தவர்களுக்கும் ஒவ்வொரு குழுவிற்கும் இந்த உலகத்திற்கும் தமிழக மக்கள் மற்றும் இந்திய தாய் திருநாட்டு மக்கள் அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மை தீமைகளை செய்ய அது காத்திருக்கிறது என்பதை பற்றிய விவரங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ராசி நட்சத்திரத்துல பிறந்திருப்போம் இது உங்களுடைய ராசிக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னத்துக்கும் பொருத்தி பார்க்கக்கூடிய வகையில் தான் நான் சொல்ல போகிறேன் கோச்சாரங்கிறத ராசிக்கு தான் இது லக்னத்துக்கு நம்ம எப்படி பொருத்தி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு விரிவாக பேச போகிறோம் இந்த விரி இந்த விஷயங்களை நீங்கள் பரிகாரங்களோட இந்த பயிற்சியை நீங்கள் முழுமையாக பாருங்க உங்களுக்கு நான் அழகா என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன் இது உங்கள் ஜாதகத்தில் தசா புத்திகள்னு உங்களுக்கு ஒன்று நடக்கும் அதையும் நம்ம பொருந்தி பார்க்கும்போது தான் பலன்கள் சரியான பலன்களை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும் இப்ப நம்ம பேசுறது பொது பலன் ஏன்னா ஒரு ராசினா ஒரு ஐம்பதாயிரம் பேர் பிறந்திருப்பாங்க ஆனா அவங்க அவங்களுக்கு வேற வேற தசா புத்திகள் நடந்துட்டு இருக்கும் அப்போ சுய ஜாதகத்தையும் நீங்க ஆய்வு செஞ்சு இந்த சனிப்பயிற்சியை பொருந்தி பார்த்து பலன் எடுப்பது தான் சால சிறந்தது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலியமாக உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன் மிதுன ராசி அன்பர்களுக்கான சனிப்பயிற்சி பற்றி தான் இப்ப முழுமையா நம்ம பார்க்க போறோம் பன்னெண்டு ராசிகள்ல மூணாவது ராசி மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய ராசி மிதுனம் புதனுடைய ராசி புதனுடைய வீடு புதனுடைய சொந்த வீடு ஓனர் வந்து புதன் தான் மிதுனத்துக்கு மிதன ராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பதுல வர இந்த சனிப்பயிற்சி ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்திற்கு இடம் பெயர்கிறார் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வரன் இருந்தார் இல்லைங்களா அவர் நீ பத்தாம் இடத்துக்கு போறார் உங்க ராசிநாதன் புதன் நீசமாகற வீடு மீனம் அங்கதான் சனி உள்ள நுழையறது அப்ப நீங்க நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும் டாக்குமெண்ட் விஷயத்துல படிக்கிற குழந்தைகள் இவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா புதன் இல்லையா நரம்பு ஸ்கின் தொந்தரவு மறதி இந்த டிஸ்டர்ப் கொஞ்சம் எட்டி பார்க்கணும் கொஞ்சம் கவனம் இதுல உங்க ஜனன ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருந்தால் இப்ப நடக்கிற கோச்சாரமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் ஏன்னா கோச்சாரங்கிறது ஒரு உறவு உறவுகள் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள்ல வர்ற மாதிரி தசா புத்திங்கிறது நம்ம சொந்த வீடு மாதிரி நிரந்தரமா இருக்கிறது ரெண்டுக்கும் வித்தியாசத்துக்காக அதை சொல்லி காட்டுறேன் அப்ப மிதனராசி என்பர்கள் ஒன்பதாம் இடத்துல சனி இருந்து உண்மையிலேயே தப்பெல்லாம் இல்லை பரவாயில்லை அப்படியே ஓடிட்டுருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இனி உங்களுக்கான தசா புத்திகள் அப்படிங்கிறது எனக்கு தெரியல இது ஓகே போயிட்டு இருக்கு இனி பத்தாம் இடத்துக்கு வராது அப்போ எப்பவுமே சனி வந்து இருக்கிற வீட்டில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் போற வீட்டுக்கு தொந்தரவு அதிகப்படுத்துவார் அப்படிங்கிறத உண்மை அதே போல போ அது மீன்ஸ் இருக்கிற வீட்டுக்கு தொந்தரவு பண்ண மாட்டார் பார்க்குற வீட்டுக்கு தொந்தரவு பண்ணுவார் டிஸ்டர்ப் பண்ணுவார் அதுதான் உண்மை அப்ப பாக்கிற இடம் நாலாம் இடம் ஏழாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார் அப்ப நாலு ஏழு பன்னெண்டு இந்த இடங்கள் எல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் இருக்கிற இடம் பத்தாம் இடம் பத்தாம் இடம்னா என்ன ஜீவனம் ஜீவனம்னா தொழில் ஜீவன குறை இருக்காது தொழில் குறைய வைக்க மாட்டார் நீங்க என்ன தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே மெல்ல கிராஜுவலாக கொண்டு போறதுக்கு சனீஸ்வரன் சப்போர்ட் தான் பண்ணுவார் அதே சமயம் நாலாம் இடத்தை பார்ப்பார் நாலாம் இடம்னா இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு போட்டு தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் செய்யறது நாலாம் இடம் தயாரிப்பாளரும் நாலாம் இடம் தான் அப்ப இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது நாலு பன்னெண்டு ஒரு சொத்த வைக்கிறக்கான சூழலை உருவாக்கும் நாலு ஏழு பன்னெண்டு கூட்டு பத்திரமா இருந்தா டிஸ்டர்ப் வரும் நாலு ஏழு பன்னெண்டு பன்னெண்டு மருத்துவமனை நாலு சுகம் ஏழு மனைவி மனைவிக்கு உடல் தொந்தரவு உபத்திரவங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் பாக்குற இடம் நாலு ஏழு பன்னெண்டு நாலுங்கிறது அழகு ஏழுங்கிறது பன்னெண்டுங்கிறது விரைவு அப்ப உடல் பிரச்சனைக்காக அழகு குறைக்காக எங்கேயாவது ஒரு ட்ரீட்மெண்ட் சுடுதண்ணி பட்டுருச்சு ரொம்ப கருத்து போச்சு ஏதோ ஒரு மன உளைச்சலை கொடுக்கும் ஏன்னா சனி பார்வை பாக்குற இடம் மூணாம் பார்வையை பாப்பாரு அடுத்தது ஏழாம் பார்வையை பார்ப்பாரு அடுத்தது பத்தாம் பார்வையை பார்ப்பாரு சனிக்கு பார்வை பத்து கர்ம பார்வைன்னு ஒரு பார்வை இருக்கு அப்ப மிதனராசி என்பவர்களுக்கு சனீஸ்வரன் எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் அவர் பத்தாம் இடத்துக்கு போறார் அப்ப தொழில்ல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போகாம நிதானிச்சு போயிட்டே இருந்தீங்கன்னா தப்பு வராது ஜீவனக்குறை இல்லை பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு அப்ப இந்த வெளிநாடு போறது வெளியூர் போறது இதுல கொஞ்சம் கவனம் வெளியில் போய் படிக்கிறது ஃபஸ்ட் டிகிரி படிக்கிற குழந்தைங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனம் வெளிநாடு போகிறது நிரந்தரமா செட்டில் ஆகிறதுல இருக்கிறதுலாம் கொஞ்சம் தடைகள் தாமதங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இன்னும் நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும் நல்லது என்ன கெட்டது என்ன ரெண்டையும் கலந்து கேட்டுக்குங்க இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பொது பலன் ஒரு ராசினா நிறைய பேர் பிறகு இது மிதன ராசிக்கும் லக்னத்திற்கும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கொள்ளும் அப்படிங்கிறத உண்மை அப்ப நாலு அப்படிங்கிறது சொத்து நாலுங்கிறது சொத்து ஏழுங்கிறது யாரு பார்ட்னர் மனைவி சொல்லலாம் பிஸ்னஸ் பார்ட்னர் சொல்லலாம் என்ன வெளியூர் வெளியூர்ல போய் சொத்து வாங்குனா மாட்டிக்காமல் பாத்துக்கோ பரவாமடம் வெளியூர்ல ஒரு சொத்து இருக்குதுக்கு வித்தரலான் இருக்கிறேன் வித்துருங்க நல்லது வித்துட்டு கரெக்டா பார்த்து வாங்கி போட்டுக்கலாம் தப்பல்ல இல்லை விற்கணும்னு எனக்கு யோசனை வந்திருக்கு சார் நான் வித்துக்கலாமா வெளியூர்ல இருக்கிற சொத்து தாராளமாக வித்துக்கலாம் நாலு சொத்துங்க ஏழு வெளியூர் பன்னெண்டு விரயம் அதைத்தான் இது சொல்லுது அதே போல அம்மாவினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தாயாருடைய ஆரோக்கியம் மருத்துவமனையில அட்மிட் பண்றதோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியோ வரும் கீழே மேல விழுந்துடாம பாத்துக்கணும் உங்க மனைவிக்கோ அல்லது கணவருக்கோ மிதுன ராசிக்காரங்க மிதுனலுக்கணுக்காரங்க இருக்கீங்களா உங்க மனைவிக்கோ உங்க கணவருக்கோ ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் வரும் போகும் உயிருக்கு ஆபத்து இல்லை பயப்பட வேண்டாம் அது இறைவன் செயல் மரணம்ங்கிறது நம்ம கையில எதுவும் இல்லைங்க அதெல்லாம் அவனுடைய செயல் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் டிஸ்டர்ப் வரும் நல்ல மருத்துவம் பார்த்துக்கிறதுக்கான எச்சரிக்கை பதிவெடுங்க கரெக்டாக முன்னாடியே போய் ஒரு மருத்துவ கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு சரி பண்ணிக்கிறது சேஃப் ஏன்னா நாலாம் இடத்தை மிதனத்துக்கு பார்க்குறாரு அது காலச்சக்கரத்துக்கு ஆவார் நாலு ஆறு ஆறுங்கிறது வியாதி நாலுங்கிறது தேகம் உடம்பெல்லாம் வலிக்குது சார் பாடி பெயினா இருக்கு சார் ஏன்னா உடம்புல முறுக்குது சார் நாலுங்கிறது வாகனம் பன்னெண்டுங்கிறது விரயம் வாகனத்தை விரயம் பண்ண வைக்கும் வாகனத்தை விரயம் பண்ண வைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் பார்த்துக்கணும் ரெண்டாவது குழந்தைக்கு நீங்கள் ஏதாவது வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்றீங்க கல்யாணம் பண்றீங்கன்னா கல்யாணம் தடைபடாம பாதியில் நிக்காம கவனமா பார்த்துக்கணும் ஏன்னா சனீஸ்வரனால மேக்சிமம் அவர் ஏதாவது கோரமா உக்கரமா செய்யறதுக்கு அவருக்கு பயங்கர குஷியாக உட்கார்ந்துருப்பாரு அதுக்கான எச்சரிக்கை இதெல்லாம் ஓ இந்த காலகட்டம் இப்படி எல்லாம் இருக்கு கவனமாக இருக்கணும் அவமானம் வராமல் பார்த்துக்கணும் சொத்துக்கள்ல விற்கிறதுல பார்ட்னர்ஷிப்ல ஒரு டீடு போடுறீங்க டாக்குமெண்ட்டு ஒரு பத்திரம் கூட்டு போடுறீங்க ஒப்பந்தம் போடுறீங்கன்னா ஜாக்கிரதையா பண்ணணும் ஒப்பந்தம் போடுறீங்கனால கவனமா இருக்கும் இரண்டாவது திருமணம் செய்ய போறீங்க ஃபர்ஸ்ட்டு திருமணம் மேரேஜ் டைவர்ஸ் ரெண்டாவது கல்யாணம் பண்றீங்கன்னா அதுலயும் கொஞ்சம் விசாரிச்சு கரெக்டாக கவனமாக மிதுன ராசி மிதுன லக்ன என்பது அதை சொல்லுது அதே போல உங்களுக்கு உங்க தந்தையாருக்கும் தந்தையாருடைய சொத்துக்கள் இப்போ கிடைக்கணும் வரணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்பா கிட்ட ஃபைட் பண்ணிட்டே இருக்கேன் சார் எனக்கு எனக்கு வர வேண்டியது கொடுக்காமே பெண்டிங் வச்சிருக்காரு எனக்கு கொடுக்குறேன்னு கொடுக்குறேன்னு ஏமாத்திட்டே இருக்காரு சார் அப்படின்னா இப்ப அது வரும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகளை மிதனராசி மிதனலங்கன நண்பர்களுக்கு கொடுக்கும் சார் தொழில்ல நான் ரொம்ப கஷ்டம் போராட்டம் நெருக்கடியாவே இருக்கு என்ன பண்றதுன்னு இதெல்லாம் இப்போ கொஞ்சம் தொழில் பிக்கப் ஆக ஆரம்பிக்கும் அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்தும் கண்டிப்பா உங்க வருமானத்துல ஒரு உயர்வு உண்டுங்க மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை நீங்க நூறு ரூபாய் சம்பாதிச்சிருந்தா நூத்தி பத்து ரூபா ஆகும் இதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனன ஜாதகம் சேர்ந்து சப்போர்ட் வைங்க வேற மாதிரி கொண்டு போயிருக்க வளர்ச்சியை நோக்கி நீங்க பயணிச்சுக்கிட்டே இருப்பீங்க அது நான் வெயிட் பண்றேன் சார் இப்ப அதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்க வேலையில எனக்கு எனக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைக்குமா சார் கொஞ்சம் போராடணும்னா வாங்கிடலாமா ஒரு போராட்டத்தை பண்ணீங்கன்னா வாங்கிடலாம் போராட்டம்னு என்ன தொடர்ந்து கேட்கறது ஹார்ட் ஒர்க் பண்றது உங்களை நல்லபடியா நான் வேலை நல்லா தான் செய்கிறேன் சார் நீங்களே பார்த்து ப்ரூவ் பண்றது இதனால அந்த உங்களுக்கு வாய்ப்புகள் பயங்கரமா வரும் சூப்பரா வந்துடும் சார் பெண்டிங் இருக்கு எனக்கு வர வேண்டிய தொகை கொஞ்சம் நான் கேட்கலான்னு இருக்கேன் இப்போ போய் கேளுங்க கொஞ்சம் வரும் வாய்ப்புகள் இருக்கு இந்த வயதானவர்கள் இருப்பாங்களே ரொம்ப ஒரு எழுபத்தஞ்சி எண்பது அவங்க ராசி மிதுன இருக்குன்னு இருந்தா கவனம் ஆரோக்கியத்துல இவங்களுக்கு தான் கவனத்தோட உச்சம் அதிகபட்சமா சொல்ல போகிறோம் ரொம்ப கரெக்ட் உங்க மகன் இருப்பார் முதல் குழந்தை அவங்க வேலைக்கு போகணும்னா இப்ப வேலை கிடைக்கும் ரெண்டாவது குழந்தை சொத்து வாங்குது சார் பார்த்துட்டு இருக்காருன்னா வாங்கிடுவார் இதெல்லாம் நடக்கும் சூப்பரா நடக்கும் உங்க மாமியார் அவங்களால அவங்க எங்களுக்கு ஏதோ கொடுக்குறன்னாங்க உதவி செய்யறனாங்கன்னா அவங்க இப்ப கொடுத்து உதவுவாங்க அதுக்கான காலம் பாருங்க எவ்வளவு விஷயத்த சொல்லுங்க இப்ப சம்பந்தி இருப்பீங்கல்ல உங்களுக்குள்ள வாக்குவாதங்கள் வராம பார்த்துக்கணும் மிதனராசி மிதன் உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வராம பாத்துக்கோ மனிதனை ஆழ்வே கிரகங்களே அதனாலதான் ஒவ்வொன்றையும் லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி கிரகமாவே பாக்குறோம் எல்லாருக்கும் ஜோசியம் பிடிக்குமானா தெரியல பிடிக்காது பிடிக்கிறவங்களுக்கு இத நேசிக்கிறவங்களுக்கான பலனா எடுத்துக்கங்க பிடிக்கலைன்னா தள்ளி விட்டுட்டு நீங்க அடுத்த ப்ரோக்ராம் போய் பார்க்கலாம் அதான் என்னோட கருத்து ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே பிடிக்கும்னு சொல்ல முடியாது நான் இதில் வந்த துறையில இருந்ததுனால உணர்ந்ததை நான் பேசுறேன் மிகைப்படுத்தி எனக்கு பேச தெரியாது இருக்கிறத பேசுறோம் கரெக்டாக அதை தான் சொல்கிறோம் இதை வந்து நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா இந்த மிதுனத்துக்கு ஒரு வளர்ச்சி உண்டு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு அடுத்த கட்டத்துக்கு அது நகர்த்தும் உங்க இளைய சகோதரனும் சகோதரியும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் நெருக்கடிகள் வர்ற காலம் வருமானம் பணத்தை லாக் பண்ற காலம் கவனமாக இருக்கணும் கொஞ்சம் நிதானமாக போகணும் உங்க இளைய சகோதரனும் சகோதரியோட குழந்தைங்க இருப்பாங்கல்ல அவங்களுக்கு ஏதாவது சுபகாரியம் ஏற்படுத்துறீங்கல்ல இப்ப தான் குழந்தை பிறக்குதுன்னா அதுல கொஞ்சம் எச்சரிக்கை சாக்கறது கவனமா ட்ராவல் பண்ணணும் ஏன்னா இப்ப நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா கோ இப்ப கோச்சாரத்தில் வர பயிற்சி இல்லாம உங்களுக்கு நடக்கிற ஜனன ஜாதத்துல நடக்கிற தசாபுத்தி ரெண்டையும் மின்கல் பண்ணி பார்க்கணும் கோச்சாரமும் சம்மதிக்கணும் தசாபுத்தியும் சம்மதிக்கணும் அப்போ ஒரு சம்பவத்தை நடத்த முடியும் அதனாலதான் கோச்சாரத்தில் குருபலன் இருக்கா குரு பலன் இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க கல்யாணம் பண்ணும்போது அப்பதான் சூழ்நிலைகள் கரெக்டா பொருந்தி வரும் நல்ல சூழ்நிலைகள் அதுக்கு தான் குருவை போய் பார்க்குறோம் அப்ப மி பாருங்க மிதனராசி மிதனர்களுக்கு ஜீவன குறை இல்லை மற்ற கஷ்டங்கள் இருந்தாலும் தொழில் இருக்குனாலே போதுமே மன நிம்மதியாகிருமே அதை சனீஸ்வரன் கொடுக்க தயாரா இருக்க நீங்கள் பெற்றுக்கொள்ள தயாராது உள்ளூருக்குள்ளேயே இருக்கிற பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாட மானசீகமா மனமொழி பண்ணிக்கிட்டே இருங்க சனிக்கிழமையோ புதன்கிழமையோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் கட்டாயம் கிடைக்கும் மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்